ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ShanthiRaj பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சூப்பரான சாம்பார் பொடி தான் அரைச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு வத்த குழம்பு, சாம்பார், அப்புறம் ரசத்துக்கும் கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம செய்கிற பொரியல் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவியல் பொரியலுக்கெல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து சாம்பார் பொடி நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது. நான் போடுற அளவுகளில் போட்டிங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க செய்யலாம். நம்ம வந்துட்டு சாம்பார் வந்துட்டு நார்மலாக இப்போ சும்மா தான் வைப்போம். அது கூட வந்துட்டு இப்போ எல்லாம் சாம்பார் பொடி சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்குது. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்காக நம்ம வந்துட்டு கடையில் வந்துட்டு வாங்கணுன்னாக்கா அது ஒரு வாரத்துக்கு தான் வரும் அந்த சாம்பார் பொடி. நமக்கு வந்துட்டு அதில் கெடுதலும் இருக்கும் கூட. எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தான் நான் அரைக்க போகிறேன். இப்போ நான் ஊசி மிளகாய் வந்துட்டு ஒரு 1.5 கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பழுப்பு நிறத்தில் மிளகாய் வந்துட்டு நிறையா இருக்குது. அது எல்லாமே எடுத்துருங்க. இந்த மாதிரி மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கக்கூடாது. அது கேன்சரை உருவாக்குற செல்லை வந்துட்டு அதை வந்துட்டு உருவாக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அதை நம்ம எடுத்துடணும். கம்பல்சரி எடுத்துருங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்குனீங்கனாலும் எடுத்துருங்க. அது அரை கிலோ அளவுக்கு வந்தாலுமே எடுத்துகிட்டு நீங்கள் மீதம் உள்ளதை அரைங்க. இப்போ அடுத்தாப்பில் வந்துட்டு நம்ம சாம்பார் பொடி அரைக்கிறதுக்கு ரெண்டாவது பொருளாக என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா விரலி மஞ்சள் தான் எடுத்திருக்கோம். இந்த விரலி மஞ்சள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் கிருமிகளை வந்துட்டு அழிக்கக்கூடியது. ரொம்ப வந்துட்டு சத்துக்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மஞ்சளில். ஒரு புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா கூட அதில் தண்ணியில் குழச்சி வச்சோம்னாக்கா அது ரொம்ப நல்லது. அடுத்தாப்பில் வந்துட்டு நான் முழு மல்லி, நாட்டு மல்லி எடுத்திருக்கேன். இது மல்லி வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு 80 ரூபா. அதே மாதிரி அந்த ஊசி மிளகாய் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு 260 ரூபான்னு நான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும் இந்த மிளகாய் வந்துட்டு. இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கிலோ வாங்கி அரைச்சோம்னாக்கா நமக்கு எப்படி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூனு போட்டோம்னாலே அவ்வளோ ஒரு காரம். சட்னிக்கே 2 மிளகாய் போட்டோன்னா அவ்வளோ காரமாக இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஊசி மிளகாயை வாங்கி அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த ஊசி மிளகாயில் வந்துட்டு ஒரு 15 மிளகாய்க்கு எடுத்திருக்கேன். நம்ம நார்மலான மிளகாயில் ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். எடுத்து அது ஒரு ஓரமாக வச்சாச்சு. இந்த கப்பில் தான் வந்துட்டு நான் மல்லி அளந்தேன். 2 கப் அளவுக்கு அளந்தேன். இப்போ அடுத்தாப்பில் வந்துட்டு அதே கப்பில் ஒவ்வொரு கப்பு வந்துட்டு கடலைப்பருப்பு, இன்னொரு கப் வந்துட்டு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்துட்டு நான் சின்ன மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு உள்ள அளவு. அதில் வந்துட்டு நான் ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ அதே அளவு வந்துட்டு வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்துட்டு கடுகையும் சீரகத்தையும் விட அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி சோம்பு வந்துட்டு சில பேர் சேர்க்க மாட்டாங்க சாம்பார் பொடிக்கு. ஆனால் நான் சேர்த்து தான் அரைப்பேன். அதோடய வாசம் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு நம்ம சேர்த்து அரைக்கும்போது. நீங்கள் வேணால் நீங்கள் அரைக்கலைனாக்கா அது மாதிரி சேர்த்து அரைச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தாப்பில் வந்துட்டு இப்போ விரலி மஞ்சளில் வந்துட்டு நான் ஒரு முழு மஞ்சள் 3 மஞ்சள் எடுத்திருக்கேன். அதுவும் வந்துட்டு இது கூட சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். நம்ம கடையில் மஞ்சத்தூள் வாங்கி கொட்டாமல் இது மாதிரி விரலி மஞ்சளாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தாப்பில் வந்துட்டு பெருங்காய கட்டி தான் நான் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. பவுட்ரு போட வேண்டாம். கட்டி பெருங்காயம் போட்டு அரைச்சோன்னா ரொம்ப நல்லது. இப்போ வீட்டிலேயே வந்துட்டு நிழல் காய்ச்சலில் காய வச்ச கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ எல்லாமே நம்ம அளவுகள் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம எல்லாத்தையும் பொறுமையாக வறுத்து விட்டுற வேண்டியதான். இப்போ மண் சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம விரலி மஞ்சளை 1 2 அந்த மாதிரி உடச்சி போட்டுட்டு எடுத்து வச்சுருக்க மல்லியையும் சேர்த்து நம்ம பொறுமையாக வறுத்து விடணும். அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு வருங்க, இல்லைன்னா கருகிரும். 1 2 கருகிருச்சுன்னா அதனுடைய வாசத்தையும் அதனுடைய டேஸ்ட்டையும் வந்துட்டு மாற்றிரும். அதனால் நம்ம பொறுமையாக வறுத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வாசம் வர்ற நேரத்துக்கு நம்ம எடுத்துடணும். இப்போ அடுத்து வந்துட்டு மிளகாயை வந்துட்டு நம்ம இட்லி பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடியெல்லாம் அரைக்கும்போது இது மாதிரி காம்பை கிள்ளாமல் வறுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு நம்ம வறுத்தோம்னாக்கா அதனுடைய விதைகள் எல்லாமே வெளியில் வந்துடும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா அந்த மேலே உள்ள அந்த ஸ்கின்னு மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம காம்பை கிள்ளி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு தான். அடுத்து வந்துட்டு நம்ம மிளகாயும் வறுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு அதையும் நம்ம போட்டு வறுத்து எடுத்துட வேண்டியதான். இப்போ கடலைப்பருப்பையும் வறுத்தாச்சு. அடுத்தாப்பில் ரெண்டாவது வந்துட்டு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வருங்க. அந்த துவரம் பருப்போட வாசம் வர்ற நேரத்துக்கு டக்குன்னு எடுத்துடணும். ரொம்ப கருகிடக்கூடாது. கருகிருச்சுனாக்கா அதான் சொல்கிறேனே, அதனுடைய கேரக்டர் எல்லாமே மாறிடும் நமக்கு சொல்ல போனாக்க. அதனால தான் நான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப. இப்போ வந்துட்டு கருவேப்பிலையை நம்ம தனியாக போட்டு வறுத்தோன்னா டக்குன்னு 1 2 கருகிரும். அதனால இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளோட சேர்த்து வறுக்கும்போது அதனுடைய கலரும் மாறாது, அதனுடைய வாசமும் மாறாது. அதுக்காக தான் நான் துவரம்பருப்பு கூட சேர்த்து வறுக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு நம்ம சமையல் செய்யும்போது சின்ன சின்ன டிப்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா கருவேப்பிலையும் நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம அதே பாத்திரத்தில் நம்ம கொட்டியாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க அதே கப்பில் கடுகு ஜீரகம்லாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மிளகு, அடுத்து நம்ம எடுத்து வச்ச எல்லாம் சோம்பு, கடுகு, வெந்தயம், ஜீரகம், இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுக்க வேண்டியதான். மண் சட்டி வந்து சூடாகிறதுக்கு லேட்டாகும். சூடாகிருச்சுன்னா நமக்கு டக்குன்னு குக்காகி வந்துடும். டாக்டர் சிவராமன் சார் சொல்கிற மாதிரி அடுப்பங்கரையில் நம்ம 20 நிமிஷம் செலவு பண்ணோன்னாக்கா நம்மளுடைய 20 வருஷ ஆயுட்காலத்தை வந்து அதிகரித்து கொடுக்குன்னு சொல்கிறது உண்மைதாங்க. நம்ம வந்துட்டு அடுப்பில் நம்ம நின்று கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னாக்கா நம்மளுடைய லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய சேர்ந்தவங்க, குழந்தைங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதனுடைய நம்ம வறுக்கும்போது நம்ம பொறுமையாக வறுத்தோன்னாக்கா மிளகு ஜீரகத்தோட வாசம்லாம் நல்லா சும்மா கம கம கமன்னு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு, ரொம்ப கருகவே இல்லை, நல்லா பதமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்து அதே மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இந்த பெருங்காயத்தை நம்ம பொரித்து போடணும். பொரித்து போட்டோம்னாக்கா நல்லா அதனுடைய வாசம் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சீக்கிரம் அரைப்பட்டுரும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு காம்பை கிள்ளி எடுத்துட்டேன்.
நல்லா சூடும் கூட ஆறிடுச்சு. காம்போடு போட்டு அரைக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு மிளகா மல்லி அரைக்கும் போதுமே காம்பை கிள்ளி எடுத்துட வேண்டியதான். இப்போ நல்லா சூடு ஆறினவுடனே இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் போட்டுட்டு நான் மிஷினில் தான் கொடுத்து நான் அரைக்க போகிறேன். 3/4 கிலோ அளவுக்கு வந்துச்சு. அதனால் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டேன்.
படியே எப்படி வாசம் அடிக்குதுன்னு பாருங்க.
பாருங்க, நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு.
சூப்பராக இருக்குண்ணே.
Wow, super.
திறந்த உடனே கப்புன்னு வாசம் வருதுங்க.
ரொம்ப இருக்கு.
காமிங்க.
ஏ மெதுவாக இல்லைடா, நல்ல வாசமாக இருக்கு.
வா.
நல்லா வாசமாக இருக்குது.
சூப்பராக இருக்குது சந்தீப்.
பார்த்தீங்களா கமெண்ட் என்ன சொன்னாங்கன்னு? ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. கிச்சனில் வந்து அந்த டப்பா தான் ஓப்பன் பண்ணேன், அப்படி ஒரு வாசனை. குழம்பு செய்யலை, ஒன்றுமே செய்யலை, அப்படி ஒரு வாசமாக இருந்துச்சு. நான் சொல்கிறத நீங்கள் நம்பலைனாலும் இந்த மெஷர்மெண்ட்டில் இந்த அளவில் நீங்கள் போட்டு அரைச்சி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம எப்போதும் இட்லி பொடி சாம்பார் பொடியெல்லாம் அரைச்சோன்னா இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு அரைச்சிக்கோங்க. இது வந்து நான் டிமார்ட்டில் தான் நான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த பாட்டில். இப்போ இந்த சாம்பார் பொடியில் நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். சிம்பிளாக தான் நான் செய்ய போகிறேன். கொஞ்சம் சவ் சவ் ஒரு 6-7 பீன்ஸு, ஒரு சின்ன கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் பெரிய நறுக்கின வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மண் சட்டியில் தான் நான் சாம்பாரை வைக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஏன்னா நான் பருப்புலேயும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பருப்பில் வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு துவரம் பருப்பு, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி மத்து போட்டு கடைஞ்சி வச்சுட்டு இப்போ நல்லா வெங்காயம் வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறியை அதை கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம சாம்பார் பொடியெல்லாம் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு டக்குன்னு இட்லி சாம்பார் வச்சு கொடுக்கலாம், தண்ணி சாம்பார், நம்ம நார்மலாக இது மாதிரி வெஜிடபிள் போட்டு சாம்பார் வச்சு கொடுக்கலாம். டக்கு டக்குன்னு நம்ம எல்லாமே செஞ்சிடலாம். இப்போ காய் போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை இதை கூட சேர்த்தாச்சு. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் அப்படியே கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். நமக்கு பவுட்ரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன் சாம்பார் பொடி. பாருங்கள், நம்ம சாம்பார் பொடி போட்டோன்னே நல்லா திக்காக சூப்பராக வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு அப்படியே குழம்பு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் மண் சட்டின்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலுமே குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் சாம்பார், அவ்வளோ ருசியாக சூப்பராக இருந்துச்சு. நான் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி சாம்பார் ஊற்றி தான் சாம்பார் சாதம் தான் நான் கொடுத்து அனுப்புனேன். இந்த மாதிரி மத்தில் சாதத்தை கொஞ்சம் நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பாரை ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் உருக்கி ஊற்றிட்டு அப்படியே நல்லா சத சதன்னு நம்ம சாம்பார் சாதம் கட்டி நல்லா உருளைக்கிழங்கோ நல்லா பீட்ரூட்டு கேரட் பொரியல் பண்ணி கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சாம்பார் சாதமும் நான் மீல் மேக்கரும் கேரட் பொரியலும் தான் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கேன்.
காலையில் கல்லெண்ணெய் சாதத்தை கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம எம்மையாக இருக்குமா, இன்றைக்கி நாங்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எப்போதும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னாக்கா ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் போயிட்டு நம்ம காசை அதிகமாக கொடுத்து வீணாக போன பொருளை வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே நம்ம கண்ணு முன்னாடியே சுத்தமாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சமாக நான் ஊறுகாய் வச்சு, பூண்டு ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.